வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சிருப்பீங்க, அட மறுபடியும் பேசி எப்படி நான் போர் அடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி தான் உங்கள் மைண்டில் அப்படி இருக்கும். ஏன்னா நார்மலாக வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருக்கும் நம்மளும். ஸோ வந்து மக்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக இப்போ பார்த்தீங்கன்னா வருகிற அந்த நியூ இயர் பார்த்தீங்கன்னா அதுக்காண்டியே ஒரு ஆஃபரு நம்ம K M Textiles கொண்டு வந்திருக்கோங்க உங்களுக்காகவே. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த சேலை எடுத்துட்டோம்னா எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, தொள்ளாயிரம் ரூபா. சரிங்களா?
இது ஆஃபரா? என்ன பாஸ், இது ஒரு ஆஃபரா?
வேணாமா இது ஆஃபர்? ஆஃபர் இல்லையா? சரி விடுங்க, உங்களுக்காக நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஐநூறுரூவா.
ஆ, அப்ப எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, அது நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, அதாவது ஐநூறு ரூபா கிட்ட வரைக்கும்.
ஆமாம், நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இதுவும் இதுவும் உங்களுக்கு இதாகலையா? இந்த ரெண்டு சேலையுமே எடுத்துக்கோங்க ஐநூறுரூவாய்க்கு.
அப்படி சொல்லுங்க.
இந்த ரெண்டு சேலையுமே ஐநூறுரூவாங்க. முடிஞ்ச அளவுக்கு முந்தி வந்து அள்ளிட்டு போங்க இந்த சேலையை. கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ டிசைன்ஸ் இப்போ நீங்கள் பாருங்க வீடியோவில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஏன்னா எனக்கே இப்போ பூஸ்டப் ஆயிடுச்சு, ஏன்னா ஆஃபர் வந்துருச்சுல. ஸோ அப்போ தான் நம்மளுக்கு விறுவிறுப்பாக இருக்கும். ஸோ இது பாருங்க, ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கோட வந்துருது பாருங்க. இது ப்ளவுஸ், இது மிரர் ஒர்க்கோட வந்துருது. சாரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் வச்சு வந்துடும். ஸோ இது பாருங்க, இது ஒரு டிசைனு. ஸோ கீழே கரை வச்சு ஒரு சில்வர் டிசைனில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இது இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுலே கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸும் ஒவ்வொரு டிசைன்ஸில் வந்துடும். ஸோ சாரி எடுத்துக்கிட்டோம்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சரை மீட்டர் வரைக்கும் வந்துடும். ஸோ இந்த சேலையை பாருங்க, பூனத்திலே. ஸோ பூனம் சாரியிலே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கு எம்ப்ராய்டரோட கொடுத்துருக்காங்க.
ஓ, இது கீழே தானே? அப்போ வந்து இதுல இதுல பிளவுஸ் கிடையாதா?
ஆமாம், பார்ட்ரு, இது ப்ளவுஸ் கிடையாது, பார்ட்ரு. ஸோ ப்ளவுஸாக நம்ம போட்டுக்கலாம் உள்ள இது பண்ணி.
இப்போ வந்து ஒரு இதுல பிளவுஸ் இருக்கு, ஒரு இதுல பிளவுஸ் இல்லையே.
ஆமாம், இதெல்லாம் ப்ளவுஸ், இது ப்ளவுஸோடய வந்துடும் வித் ப்ளவுஸு.
ஸோ நம்ம லக்கு தான், நம்ம தான் பார்த்து எடுத்துக்கணும்.
ஆமாம், லக்கு. ஆமாம், பார்த்து எடுத்துக்க. ஏன்னா ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கலந்தே வரும். ஏன்னா இது வந்து ஆஃபர் இல்லை. ஸோ எல்லாம் இருக்கும். நீங்கள் முந்தி உங்களுக்கு எவ்வளோ எப்படி சொல்கிறது, முன்னாடி வரவங்களுக்கு முன்னுரிமை எப்பயுமே நம்ம கொடுப்போம். ஸோ அதே மாதிரி முன்னாடி வந்து நீங்கள் K M Textiles வந்து பிடிச்சதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆனால் கஸ்டமர் நிறையா பேர் வந்து போனதிலே நம்ம ஆஃபர் போடும்போதெல்லாம் சொல்லியிருந்தாங்க, என்ன கலெக்ஷன்ஸ் என்னங்க இல்லை போயிருச்சு எல்லாமே அப்படின்னு சொல்லி. ஸோ அது அது வந்து திருப்பி மக்கள் யாரும் அந்த மாதிரி சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வேகமாக வந்து முன்னாடி இந்த சேலை எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து நான் அதான் சொல்கிறேன்ல, ரொம்ப நாள் இருக்காதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நியூ இயர் வரைக்கும் தான் அந்த ஆஃபரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு இருபது நாள் தான் இருக்கும். ஸோ இப்போ இப்போ வீடியோ போடுறதே ஏழாம் தேதி தான் நம்ம போடுறோம். ஸோ இன்னும் ஒரு இருபத்தி மூணு நாள் சம்திங் இவ்வளோ தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு முந்தி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சேலையே ஐநூறுரூவாய்க்கு தான் நம்ம K M Textiles கொடுக்க போகிறோம். மறுபடியும் நான் சொல்கிறேன், ரெண்டு சேலையே ஐநூறுரூவா தான். ஸோ இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரண்ட்டாக டேட் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி. இப்போ இன்னும் ஒரு பார்த்தா இருபத்தி மூணு நாள் இருபத்தி நாலு நாள் தான் இருக்குது நியூ இயருக்கு. ஸோ இருபத்தி நாலு நாள் தான் இருக்கும் இந்த சேலை. ஸோ அதுக்கப்புறம் ஆஃபர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு முந்தி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே நம்பர் கொடுத்துருக்கோம். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஆன்லைனில் நம்ம பண்ண போகிறது இல்லை, முழுக்க முழுக்க நேரில் வரவங்களுக்கு மட்டும் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா நார்மலாக சாரீஸ் எல்லாமே எடுத்துட்டோம்னா அது நம்ம கொடுக்கலாம். ஸோ இது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுமான்றது தெரில. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு முந்தி நீங்கள் முன்னாடி வந்து நம்ம K M Textiles பார்த்து துணியை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான ஆஃபர்லாம் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தது நோட்டிஃபிகேஷனில் நம்ம புதுசாக உங்களுக்கு ஒரு என்ன கொடுக்க முடியுமோ அந்த ஆஃபர் நம்ம கொண்டு வந்துக்கிட்டே இருப்போம். ஸோ வந்து நம்ம K M Textiles எங்கே இருக்குன்னா புதுசாக வீடியோ பார்க்க தெரிஞ்சுக்கோங்க. madurai vilakkuthoon Kamarajar சாலை அடையாளம் அந்த பொண்ணுக்கு அப்படியே எதிர்ப்பு சந்துக்குள்ள தாங்க இருக்கு நம்ம கடை. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் நண்பரும் வரணும், அவங்களும் உடுத்தி கிராண்டாக கொண்டாடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஆஃபர் வந்து நியூ இயர் வரைக்கும் தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு முந்தி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Tata, bye by.